We sent suppressive fire!
Hi guys, welcome to Muppadai Defence Academy. Major Mukund சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அடுத்ததான் வந்து ஜிகே டாபிக். ஓகேவா? இதுல ஒரு பதினஞ்சு கொஸ்டின் இருக்கு. அந்த பதினஞ்சு கொஸ்டினை இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. லோக்சபாவின் முதல் சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? அதாவது முதல் சபாநாயகர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் சபாநாயகர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜி வி மவ்லாங்கர். ஓகேவா? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் லோக்சபாவின் சபாநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறோம். இதுல இப்ப கரண்டா இருக்கிறவர் யாரு அப்படின்னு வந்து கேட்டா நமக்கு தெரியும், ஓம் பிர்லா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து two thousand fourteen to twenty ஃபோருக்கு அப்புறம் இப்ப இன்கும்பன்ட் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு இந்த பீரியட்லயும். இப்ப சாரி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இல்ல, டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து இப்ப ரெண்டாவது முறையா பண்ணி கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இப்ப முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா மீரா குமார். முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு கேட்டா மீரா குமார். ஓகேவா? இந்த சபாநாயகர் வரிசையில இந்தியாவுல இருக்கிற சபாநாயகர் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா முதல் பெண், இத ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க, செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா சுமித்ரா மகாஜன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க, சுமித்ரா மகாஜன் அப்படின்னு. இந்த வரிசையில ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் சபாநாயகரா இருந்திருக்காங்க. இவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் காலத்துல இருந்தாங்க. ஓகேவா? சரி, இப்ப அடுத்து என்ன கேள்வி அப்படின்னா உங்களுக்கு ஓம் பிர்லா வந்து இப்ப கரெக்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்ப இவரு ரெண்டு பீரியடா ஆஹ் சபாநாயகரா இருக்காரு. எந்தெந்த பீரியட்? நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன கேட்கிறேன் அப்படின்னா எயிட்டீன்த் லோக்சபா, பதினெட்டாவது லோக்சபா, பதினேழாவது லோக்சபா அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப இவர் எந்த லோக்சபாவுக்கு தலைவரா இருந்திருக்காரு? ரெண்டு ரெண்டு லோக்சபைக்கு. ஓகேவா? அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம். இந்த தேசிய பூங்கா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உயிர்கோள காப்பகம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஃபார்ம்ஸ், லாங்குவேஜஸ், இதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல மேஜரா கேட்கிற கொஸ்டின்ஸ். ஓகேவா? இந்த சரணாலயம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா எல்லா ஸ்டேட்ல இருக்கிற மேஜரா இருக்கிற நேஷனல் பார்க்ஸ், அப்புறம் வந்து புலிகள் காப்பகம், டான்ஸ் ஃபார்ம்ஸ், இதெல்லாம் வந்து நீங்க படிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஓகேவா? அதன் வழியில வந்து பாத்தீங்கன்னா இந்த துத்வா தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உத்தரப்பிரதேசம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ராஜஸ்தான்ல ரந்தம்பூர் தேசிய சரணாலயம், குஜராத்ல வந்து கிர் தேசிய சரணாலயம். ஓகேவா? ஆஹ் அப்புறம் உத்தரகாண்ட்ல இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை.
அடுத்து இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? ஓகேவா? Who is the who was the designer of the Indian national flag அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரியும் இந்த ரவீந்திரநாத் தாகூர் வந்து பாத்தீங்கன்னா தேசிய கீதத்தை எழுதியவர். ஓகேவா? இந்த பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்து பாத்தீங்கன்னா தேசிய பாடலை எழுதியவர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த வெங்கட சுப்பாராவ் வந்து பாத்தீங்கன்னா பிளட்ஜு, பிளட்ஜு அப்படின்னா இந்தியா is my country அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இதெல்லாம் இவங்க எழுதுவாங்க. இந்த பிங்காலி வெங்கையா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிற்கான தேசிய கொடியை எந்த இடத்துல வடிவமைச்சாங்க அப்படிங்கிறத நெய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரியா? அடுத்து சந்தோஷ் கோப்பை, Santosh Trophy is related to which sport அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸான ரிலேட்டடான நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா இந்த எல்பிடபிள்யூ, லாபி இதெல்லாம் வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது, லவ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில டேர்ம்ஸ்லாம் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இதை மென்ஷன் பண்ணிட்டு இது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சந்தோஷ் கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ world cup, T twenty world cup இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். அப்ப இந்த சந்தோஷ் கோப்பை அப்படிங்கிறது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த சந்தோஷ் கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா கால்பந்து, ஃபுட்பால். ஓகேவா? இந்த சந்தோஷ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட பேர் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து பேர் கிடையாது. இது வந்து ஆஹ் வங்காளத்துல ஒரு ஊர். ஓகேவா? இந்த சந்தோஷ்ங்கிறது வங்காளத்துல ஒரு ஊர். அந்த சந்தோஷ் ஊரோட ராஜாவா இருந்த ஒருத்தரோட பேரை பிரசிடென்டா இருந்தார். அதை ஆஹ் பெருமைப்படுத்துற விதமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தோஷ் கோப்பை ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? இப்ப நமக்கு அதெல்லாம் விடுங்க. சந்தோஷ் கோப்பை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு கால்பந்து. சரியா? அடுத்து எத்தனை கோணங்களில் பூமி தனது அச்சில் சாய்ந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஓகேவா? இருபத்தி மூணரை டிகிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியன் வந்து சாய்ந்து காணப்படுது. ஓகேவா? இது வந்து நம்ம ஜாகிரபிக்கலா பார்த்தோம்னா கொஞ்சம் டெப்தா போகும். இது வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோள வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டா இப்படிதான் இப்படிதான் சுத்துமானா அப்படி கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சி காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு ஆப்ஷன் டி. ஓகேவா? இங்க பாருங்க, நந்தாதேவி சிகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உத்தரகாண்ட். சரியா? நந்தாதேவி சிகரம் உத்தரகாண்ட். நம்ம இந்தியாவுல நிறைய சிகரங்கள் காணப்படுது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எவரெஸ்ட், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கே டூ, நந்தாதேவி, இந்த மாதிரிலாம் நிறைய சிகரங்கள் காணப்படுது. தொட்டபெட்டா. அந்த வரிசையில இந்த நந்தாதேவி சிகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உத்தரகாண்ட். சரியா? சிகரங்கள்லாம் கண்டிப்பா தெரியணுங்க.
அடுத்து அசாம் மாநிலத்தின் பிரம்மபுத்திரா ஆற்றில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய ஆற்றிடை தீவு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆற்றிடை தீவுல உலகிலேயே மிகப்பெரிய ஆற்றிடை தீவு எது அப்படின்னு கேட்டா இந்த மஜூலி தீவு தான். ஓகேவா? இது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொஸ்டின்லேயே சொல்லியிருக்காங்க, அசாம். சரிங்களா? இந்த உமனந்தா தீவு வந்து பாத்தீங்கன்னா இதே அசாம்ல தான் இருக்கு. ஆனா இதை விட இது சின்ன, சாரி இதை விட இது ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால இதை சின்னதா காட்டுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்போதைக்கு இருந்துச்சாம். இப்ப மண் அரிப்பின் காரணமாக அது மண்ணை அரிச்சு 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என்ன சொல்றாங்க, இப்போதைக்கு ஐநூறு டு அறுநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. அரபிக்கடலின் ராணி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம படிக்கணும். இப்ப ரீசெண்டா கேட்ட பிசி எக்ஸாம்பிள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. அரபிக்கடலின் ராணி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொச்சி. சரியா? இதுதான் சரியான பதில். அதே வந்து இந்தியாவின் pink city, pink city of India அப்படி சொல்லி கேட்பாங்க, ஜெய்ப்பூர். ஓகேவா? இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சில ஊர்களுக்கு Manchester of India, gateway of India, இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா சில புனை பெயர்கள் சில ஊர்களுக்கு இருக்கு. அதெல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல இந்த காம்படேட்டிவ் ஃபீல்ட்ல நிறைய பிரபலமாக கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் இதுல இருக்கு. அதன் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இந்த அரபிக்கடலின் ராணி அப்படின்னு அழைக்கப்படுவது கொச்சி. சரியா? ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. செய் அல்லது செத்துமடி, வெள்ளையனே வெளியேறு போன்ற முழக்கங்களை தந்தவர் யார் அப்படின்னு சொல்லி தெரியும். நமது தேசம் தந்தையான தேச தந்தையான மகாத்மா காந்தி தான் வந்து பாத்தீங்கன்னா இதனை வழங்கியவர். ஏன் இதை சொன்னாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நமக்கு விடுதலை வாங்கியே தீரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல என்ன பண்ணாரு அப்படின்னா, வெள்ளையனே வெளியேறு, இந்த நாட்டை விட்டு வெள்ளையன் சீக்கிரமா வெளியேறி ஆகணும், நீ போறியா இல்லையா, நீ போனாதான் எங்க நாட்டுக்கு விடுதலை அப்படிங்கிற முழக்கத்தை வெளியே கொண்டாடும் வெளிக்கொணரும். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான முறையில அகிம்சை வழியில போராடிக்கிட்டு இருப்பாரு. இப்ப காந்தியே ரொம்ப கடுப்பாயிட்டு வெள்ளையனே வெளியேறு, ஒண்ணு நீ விடுதலை தரணும், இல்லைன்னா நாங்க சாகணும், அதனாலதான் செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற முழக்கங்களை ரொம்ப ஃபேமஸான முழக்கங்களை சொன்னவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. ஓகேவா? அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியத்தை சொல்லுவாங்க. ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை நமக்கு தெரியும், லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நமக்கு தெரியும் மத்திய அரசு இருக்கு, அதுல பிரதிநிதிகள் இருக்காங்க லோக்சபா ராஜ்யசபான்னு சொல்லிட்டு. மாநில அரசு இருக்கு, ஓகேவா, அதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றம் இருக்கு, அதுல இருக்கிற பிரதிநிதிகள் நம்மள ஆட்சி செய்யறாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும். அப்பதான் இந்தியாவுல சீரான ஒரு அரசியல் களம் இருக்கும். அதாவது அரசியல் தலைவர்கள் கொண்டு வர்றது அடிமட்ட லெவல் வரைக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா இந்த உள்ளாட்சி அமைப்புகளை செயல்படுத்துறது மூலியமா தான் சாத்தியமாகும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நிறைய திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வராங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோர் ஜி ஃபோர் ஜிலேருந்து five G, six G, seven G எல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னா மேஜரா இதை ஃபர்ஸ்ட் மெயின் சிட்டிஸ்ல தான் வந்து கொண்டு வருவாங்க. சென்னை, மும்பை, டெல்லி, பெங்களூர் இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. இதே எல்லா மாவட்டத்தில் இருக்க எல்லா இடத்துக்கும் போய் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்களான்னா போய் சேர்ப்பாங்க. ஆனா சில ஊர்கள் சில வில்லேஜஸ்க்கெல்லாம் கிடைக்காது. ஆனா இந்த உள்ளாட்சி, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காண்டி சொன்னேன் இதை. ஆனா இந்த உள்ளாட்சி அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசோ இல்ல மாநில அரசோ திட்டத்தை கொண்டு வருது. இது முழுமையா ஒரு மேஜர் சிட்டிஸுக்கு மட்டும் போய் சேராம கிராமங்கள்ல இருக்கிற எல்லா, இந்தியாவில இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் ஒரு திட்டம் போய் சேரணும் அப்படிங்கிறது எதன் மூலியமா சாத்தியமாகும் அப்படின்னா இந்த உள்ளாட்சி அமைப்புகளை திறம்பட செயல்படுத்துறது மூலியமா தான் இது கண்டிப்பா சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புனாங்க. அதனாலதான் நம்ம காந்தி என்ன சொன்னாரு அப்படின்னா கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கிறது, இந்தியாவின் முதுகெலும்பு என்பது கிராமங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொன்னாரு. சரிங்களா? அடுத்து தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம் அப்படின்னு வந்தோம்னா ஜனவரி பன்னெண்டு ஆஹ் சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்துன்னா நேஷனல் யூத் டே அதான் கொண்டாடுறோம். விவேகானந்தர் ஒரு நாட்டை உலகளவுல வளர்ந்த நாடா கொண்டு போக முடியும், ஒரு மாற்றத்திற்கான பாதையா வந்து யாருடைய முயற்சியின் மூலியமா ஒரு நாட்டை மாத்த முடியும் அப்படின்னு விவேகானந்தர் ஆணித்தரமா நம்புறாரு அப்படின்னா இளைஞர்களின் வழியாதான். ஓகேவா? ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு வந்து ஒரு நாட் ஒரு நாட்டோட வளர்ச்சி, ஒரு நாட்டினுடைய மாற்றம் வந்து எதனால சீக்கிரமா நடக்கும் அப்படின்னா அந்த நாட்டுடைய இளைஞர்களாலதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் ரொம்ப ஆழமா நம்பினார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேசிய இளைஞர்கள் தினம் யாருடைய நினைவா கொண்டாடுறோம், யாருடைய பேர்ல கொண்டாடுறோம் அப்படின்னா விவேகானந்தர். ஓகேவா? இவர் வந்து சிக்காகோ மாநாட்டுல பேசினதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று பதிவு, அதை நீங்க எடுத்து பாருங்க, கூகுள்ல தெரியும். அடுத்து மூலதனம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாஸ் கேபிட்டல். ஓகேவா? உழைப்பாளிகளின் உழைப்பை எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலாளித்துவம் முதலாளித்துவம் முதலாளிகள்லாம் வந்து சுரண்டுறாங்க அப்படிங்கிறத பத்தி காரல் மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையா பேசியிருப்பாரு. எதுல? இந்த புத்தகத்துல. ஓகேவா? காரல் மார்க்ஸ் எழுதின புத்தகம் தான் தாஸ் கேபிட்டல். புக்ஸும் நீங்க இம்பார்ட்டன்டா கண்டிப்பா படிக்கணுங்க. அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கண்டிப்பா அதை நல்லா படிக்கணும். ஓகேவா? அடுத்து சூரியன் மறையாத நாடு என அழைக்கப்படுவது, லேண்ட் ஆஃப் மிட்நைட் சன் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி நார்வே. நார்வே நாடு தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சூரியன் மறையாத நாடு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. எல்லா நாளும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது இதோட அமைப்பை பத்தி சொல்றேன் பாருங்களேன். இப்ப பூமி இப்படி இருக்கு அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா நிலநடுக்கோடு. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா கடகரேகை, இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் வட்டம் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சரியா?
ஆர்டிக் வட்டம் இது தெரியும் உங்களுக்கு. இது என்ன அப்படின்னா வடதுருவம். அப்படியே இது இது வடதுருவம் அப்படின்னா இது என்னவாதான் இருக்க போகுது, இது தென் துருவம். ஓகேவா? அதே மாதிரி இது மகர ரேகை, இது அண்டார்டிக் வட்டம். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதுல இந்த ஆர்டிக் வட்டத்துக்கு மேல இருக்கிற கடைசி நாடு தான் இந்த நார்வே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது சில நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இது பூமி வந்து இருபத்தி மூணு டிகிரி டில்ட் ஆகி சூரியனை சுத்தி வருது இல்லையா? அது வந்து இப்படி சுத்தும் போது சூரியனுக்கு நேரா செங்குத்தா நேரா நிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அந்த நாட்டுல அந்த ஒரு ரெண்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் மறையவே மறையாது. அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த நார்வேல சூரியன் மறையவே மறையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு. ஓகேவா? இதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா land of midnight Sun அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்குன்னு அந்த நாட்டுல இரவே வராதா அப்படிலாம் அப்படி கிடையாது. அந்த இந்த பூமி சுழற்சியின் காரணமாக அதுக்கு நேரம் அமையும் போது அந்த ஆறு மாசம் அப்படி இருக்கும், இன்னொரு ஆறு மாசம் சூரியன் உதிச்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு ஆறு மாசம் சூரியன் மறையவே மறையாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நடக்கும். இதுதான் அப்படி சொல்றாங்க. அதாவது land of midnight Sun அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நார்வே. ஓகேவா? அடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையம் எங்க அமைந்துள்ளது அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து இதெல்லாம் என்ன சார் கேள்வி, இந்த இதெல்லாம் நம்ம படிக்கணுமா அப்படிங்கிறத கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம நாட்டுல நிறைய விமான நிலையங்கள் இருக்கு, சர்வதேச விமான நிலையம், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் லீடர்ஸ், அதாவது ஒண்ணு தேசிய தலைவர்கள், இல்ல அந்த மாநிலத்துல திறம்பட செயல்பட்ட தலைவர்கள், வரலாற்று பின்னணியில செயல்பட்ட தலைவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமை சேர்க்கிற விதமா இந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெயர்களை சூட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சென்னை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டொமஸ்டிக் ஏர்போர்ட், அதாவது உள்நாட்டு விமான நிலையத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் உள்நாட்டு விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய தலைவரோட பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வைக்கிறாங்க. அது எந்தெந்த தலைவர்களுக்கு எந்தெந்த ஊர்ல பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். சரியா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சர்வதேச விமான நிலையம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்கத்தால இருக்கு. இதை சிசியு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மும்பையில வந்து பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைதராபாத்ல ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆஹ் ராஞ்சிலையும் ஒருத்தரோட விமான நிலையம் இருக்கு, அவர் வந்து நான் மறந்துட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி ஆஹ் டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்களோட பெரிய சர்வதேச விமான நிலையத்துக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும், வேற வாய்ப்பே கிடையாது. இதெல்லாமும் நீங்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காம்படிட்டிவ் ஃபீல்ட்ல கொஸ்டின் எடுக்கிறவங்க நினைக்கிறாங்களோ என்னமோ, ஏன்னா அதெல்லாம் தான் நமக்கு கொஸ்டின்ஸ்ல ரிப்பீட் ஆகுது. சரியா?
நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி டான்ஸ் ஃபார்ம்ஸ், அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு சில டான்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் பரதநாட்டியம் இருக்கா, கோலாட்டம் இருக்கா, மயிலாட்டம் இருக்கா, இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுடைய டான்ஸ் ஃபார்ம்ஸ். ஓகேவா? அந்த மாதிரி கேரளாவுக்கு கதகளி இருக்கு, ஆந்திராவுக்கு குச்சிப்புடி இருக்கு. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்ச பக்கத்து மாநிலங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இது மாதிரி இந்தியா ஃபுல்லா இருக்கிற மாநிலங்களுக்கு அவங்கவுங்க மாநிலத்தோட டான்ஸ் ஃபார்ம்ஸ் இருக்கும் இல்லையா? ஒண்ணுதான் இருக்கும்னு கிடையாது, நிறைய இருக்கும். ஓகேவா? இதெல்லாமே கொஸ்டின்ஸ்ல கேக்குறாங்க. அந்த அதன் வரிசையில இந்த ராசலீலா, ராஸ்லீலா அப்படிங்கிறது எந்த மாநிலத்தினுடைய நடன வடிவம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ராசலீலாங்கிறது உத்தரப்பிரதேஷ். சரியா? இந்த மாதிரி நிறைய மாநிலங்களுடைய டான்ஸ் ஃபார்ம்ஸ் நீங்க படிக்கணும். இப்ப அசாம் வந்து பாத்தீங்கன்னா அசாம் பிஹு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் ராஜஸ்தான் பஞ்சாப் பங்க்ரான்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய மாநிலங்களோட டான்ஸ் ஃபார்ம்ஸை நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.